இண்டிகோன்றது வந்துட்டு ஒரு நார்மல் ஏர்லைன் கிடையாது. 60% ஆஃப் மார்க்கெட் வந்து ரன் பண்ணுறதே அவங்க தான். பைலட்ஸ்க்கு வந்து வீக்லி 36 ஹவர்ஸ் ரெஸ்ட் உண்டு. அந்த 36 ஹவர்ஸை 48 ஹவர்ஸ்னு மாற்றிருக்காங்க. ரோஸ்டரிங் சிஸ்டமே டோட்டலாக கொலாப்ஸ் ஆயிடுச்சு. திடீர்னு ஒரு கொலாப்ஸாக அவங்களால மேனேஜ் பண்ண முடியல.
இதுக்குள்ள பொலிட்டிக்கல் சம்மந்தம் இருக்கு.
அதான்
முழுக்க முழுக்க வந்துட்டு யாரோ ஒருத்தவங்க வந்து INDIGO வந்து கைப்பற்றுறதுக்காக செய்யற ஒரு சில விமர்சனம் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய போயிட்டு இருந்துச்சு.
சவுத் ஈஸ்ட் ஏஷியாலே நம்பர் 1 ஏக்கர் ஏர்லைன் அவங்க. பெர் ஆனமே வந்துட்டு அவங்க 4000 5000 க்ரோஸ் வந்துட்டு ப்ராஃபிட் காட்டுறவங்க. மேபி போக போக தெரியும் யார் யாரை பிளாக்மெயில் பண்ணுறா. கவர்மெண்ட் வந்து INDIGO பிளாக்மெயில் பண்ணுறா இல்லை INDIGO கவர்மெண்ட். நான் ஒரு ஆர்டிக்கல் படித்தேன், இந்த ரூல் வரும்னு தெரியும், ஆனால் எப்படி வரும்ன்றது தெரியாது. பைலட் 2 நைட் தான் லேண்டிங் பண்ண முடியும் அவுட் ஆஃப் 6லன்றதே மாற்றிருக்காங்க. அண்ட் 48 மணி நேரம் நீங்கள் கான்சிக்யூட்டிவ் ரெஸ்ட் கொடுக்கணும். அண்ட் 2 கண்டினியூ நைட் லேண்டிங் பண்ணக்கூடாது. இப்படி புதுசு புதுசாக கொடுக்கும்போது ஒவ்வொருத்தருடைய ரோஸ்டரையும் ஃபுல்லாக செக் பண்ணணும். இந்த ரூல்ஸை காம்ப்ளை பண்ணும்போது 5% அந்த பைலட்டால் ஃப்ளை பண்ண முடியும்.
இயர்லி ஒரு 5000 crores வந்து ரெவன்யூ ஜென்ரேட் பண்றாங்கன்னா இப்போ மோஸ்ட் 837 crores like அந்த மாதிரி ஏதோ ஒரு இவ்வளோ பெரிய தொகையை வந்துட்டு ரீஃபண்ட் பண்ணியிருக்காங்கன்றப்போ அப்போ இது வந்து அவங்களோட மார்க்கெட்ல எவ்வளோ பெரிய ஒரு வீழ்ச்சி ஏற்படுத்தி.
பண்ணுற crores கேன்சலேஷனை மட்டும் பற்றி தான் பேசுறீங்க. அந்த ஏர்கிராஃப்ட் கிரவுண்ட் ஆயிருக்கு, அங்கே பார்க்கிங் சார்ஜ் இருக்குது, பைலட்டோட சேலரி இருக்குது, கிரவுண்ட் ஹேண்ட்லிங் கம்பெனி இருக்குது.
கரெக்ட்.
ஒரு ஏர்போர்ட்டில் அந்த ஃப்ளைட்டை நிற்கவே விட மாட்டாங்க.
ஏன்னா இப்போ ஒரு ரன் ஆனா அதுக்கான சார்ஜஸ் வந்து பைலட்டுக்கு வரும்.
அந்த ஃப்ளைட்டு நின்னா லாஸ். நம்ம வாட்ஸ்அப்கே டிக்கெட் வருது. பட் அவங்க இந்த கேன்சலேஷன் ரிப்போர்ட்டை கூட பை டிக்கெட்ல அனுப்பலாமே, they can do it. But அவங்களே கன்ஃபியூஸ்டாக இருக்காங்கன்றது தான் உண்மை. இது நம்ம வந்து கேன்சல் என்ன ஃப்ளைட்டு போகும் போகலன்றது அவங்களுக்கே ஒரு 2-3 ஹவர்ஸ் முன்னாடி தான் வந்து விசிபிளி இருக்குன்றதால தான் வந்துட்டு இது ஒரு மேஜர் அவங்களால கான்ஃபிடென்ட்டாக சொல்ல முடியும்.
அந்தந்த டைம் மொமெண்ட்ல தான் என்ன ஃபிளைட் போகும். Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஜித். ஸோ இன்னைக்கு கூட யார் இருந்திருக்கான்னு பார்த்தீங்கன்னா கேப்டன் பாலகுமரன் தான் இருந்திருக்காங்க. இப்போ தொடர்ந்து இந்த INDIGO இஷ்யூஸ் நிறைய போயிட்டு இருக்கு. அதை பத்தி நிறைய விஷயங்கள் வந்து அவர்கிட்ட பேச போறோம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார், நல்லா இருக்கு. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் மீட் பண்றோம். ஆக்சுவலாக அந்த டைம்லையுமே இதே மாதிரி ஒரு இஷ்யூ டைம்ல தான் அது ரொம்ப பெருசா வந்து பூதாகரமாச்சு.
பேக் டு
அதே மாதிரி இப்போ வந்துட்டு எதுவும் ஃபால்ட் இல்லை, யாருக்கும் உயிரிழப்பு அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஆனாலும் ரொம்ப பெருசா பேசப்படுறது என்ன, மக்களும் இதுல வந்து ரொம்ப அதிகமா பாதிக்கப்பட்டிருக்காங்க இந்த INDIGO அப்படின்ற நிறுவனத்தினால.
ஆனால் பாதிக்கப்படுறாங்க கண்டிப்பாக. நிறுவனத்தில்
தொடர்ந்து ஒரு 2 மாதங்கள், ஆக்சுவலா 2 மாசமாவே அப்பப்போ லைட் லைட்டா நடக்குது. ஆனா இப்போ ரொம்ப பூதாகரமா இருக்கனால பேசப்படுது.
ஆமாம் பெருசாக இருக்குது. ஆமாம் பேசப்படுது.
என்ன ஆச்சு, எதனால இந்த ஒரு மிஸ்டேக் இப்போ ஸ்டார்ட் ஆயிருக்கு?
சார், ஃபஸ்ட்டு இண்டிகோன்றது வந்துட்டு ஒரு நார்மல் ஏர்லைன் கிடையாது. நீங்கள் ஒரு ஏர்போர்ட்டில் போயிட்டு டொமஸ்டிக், ஸ்பெஷலாக டொமஸ்டிக் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அந்த போர்டில் ஃபுல்லாக INDIGO மட்டும்தான் மேக்ஸிமம் இருக்கும். டாமினேட்டர் அவங்க. ஸோ அவ்வளோ பெரிய ஏர்லைன் 60% ஆஃப் மார்க்கெட் வந்து ரன் பண்ணுறதே அவங்க தான். 60% ஆஃப் பேசஞ்சர்ஸை கேரி பண்ணிட்டு போகிறது எல்லாமே INDIGO தான். ஸோ அவ்வளோ பெரிய கேரியர் வந்துட்டு எல்லாமே கரெக்டாக தான் வச்சுருப்பாங்க, ஸ்டாண்ட் பை வச்சுருப்பாங்க. பட் சடனாக நியூ ரூல் டிஜிசியை கொடுத்ததால அதை அவங்க அடாப்ட் பண்ண முடியல. டக்குன்னு டிஜிசியை கொடுத்த நியூ ரூலை அடாப்ட் பண்ண முடியல அவங்க.
நியூ ரூலில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ப்ரீவியஸாக வந்து பைலட்ஸ்க்கு வந்து வீக்லி 36 ஹவர்ஸ் ரெஸ்ட் உண்டு. அந்த 36 ஹவர்ஸை 48 ஹவர்ஸ்னு மாற்றிருக்காங்க. அண்ட் வந்துட்டு ஒரு பைலட் வந்துட்டு வீக்லி சாரி ஒரு 6 நைட் லேண்டிங்ஸ் அலவுடு, அதை வந்து 2 நைட் லேண்டிங்ஸ்னு மாற்றிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து லிமிடேஷன்ஸை கம்மி பண்ணியிருக்கு. ஸோ இந்த லிமிடேஷன்ஸை கம்மி பண்ணும்போது பைலட்ஸோட அந்த ரோஸ்டரில் பாதி ஃப்ளைட்ஸ் எடுக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் இன்றைக்கி ஃப்ளை பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் 9 ஹவர்ஸ் தான் நீங்கள் ஃப்ளை பண்ண முடியும். அதுக்கப்புறம் டிஃபால்ட்டாக உங்களுக்கு 24 ஹவர்ஸ் ரெஸ்ட் கொடுக்கணும்.
ம்.
இது பைலட்ஸோட ஃப்ளைட் டியூட்டி டைம் லிமிடேஷன் சொல்லுவாங்க, ஓகேங்களா, FDTL சொல்லுவாங்க. ஸோ இந்த லிமிடேஷனுக்குள்ளே தான் அவங்கள ரோஸ்டரிங் பண்ணுவாங்க. ஸோ 8 மணி நேரம் பறந்துட்டிங்கன்னா அடுத்து உங்களால் 1 ஹவர் தான் ஃப்ளை பண்ணுற மாதிரி அவங்களால ரோஸ்டர் பண்ண முடியும். 1 ஹவரில் எதுவுமே இருக்காது. அப்போ அவங்க ரெஸ்ட் கொடுத்துருவாங்க. ஸோ இந்த மாதிரி கேப்பில் தான் எல்லா பைலட்ஸும் நெக் டு நெக்காக ரோஸ்டர் பண்ணுவாங்க. ஸோ அப்படி பண்ணும்போது இப்படி திடீர்னு கொடுத்த ஒரு இந்த ரூலால் பாதி பைலட்ஸோடைய ஹவர்ஸ் வந்து அவங்களால காம்ப்ளை பண்ண முடியாது. ஏன்னா அவங்க ஃப்ளை பண்ணியிருப்பாங்க ஆல்ரெடி. அண்ட் இவங்க வந்து அந்த ரோஸ்டரிங் சிஸ்டமே டோட்டலாக கொலாப்ஸ் ஆகிடுச்சு. ஸோ யாரை அனுப்புறது யாரை பார்க்கறதுக்குன்றதுக்கே they need a time. ஏன்னா சின்ன நெட்ஒர்க் இல்லை, எவ்வளோ ஃப்ளைட்ஸு, எவ்வளோ பேசஞ்சர்ஸ் கேரி பண்ணுறாங்க, எவ்வளோ பெரிய நெட்ஒர்க்கு அவங்க.
ம்.
ஸோ அப்படின்னும் போது திடீர்னு ஒரு கொலாப்ஸாக அவங்களால மேனேஜ் பண்ண முடியல. And they said very clearly it will be manageable, ஃபெப்ரவரிக்குள்ளே எல்லாமே ரெஸ்யூம் பண்ணுறன்ற ரெஸ்யூம் பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஆனா பிப்ரவரி எண்டுக்குள்ள எல்லாமே வந்து. அப்ப இதுக்கு முன்னாடி இவங்களோட ப்ராசஸ்ன்றது எப்படி இருந்துச்சு? ஒரு பைலட் எத்தனை முறை டிராவல் பண்ற மாதிரி அந்த ப்ராசஸ்ன்றது எப்படி இருந்துச்சு?
ஸோ பைலட் வந்துட்டு உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு அவங்களால வந்துட்டு மேக்ஸிமம் 100 ஹவர்ஸ் ஃப்ளை பண்ண முடியும்.
ம்.
100 ஹவர்ஸ்க்கு மேலே நீங்கள் ஃப்ளை பண்ண முடியாது. அதை தாண்டி ஃப்ளை பண்ணிங்கன்னா அது இல்லீகல் மாதிரி. ஸோ 100 ஹவர்ஸ்க்குள்ளே தான் வச்சுப்பாங்க. அவங்க ரோஸ்டரிங் பார்த்தீங்கன்னா 60 to 70 hours, 70 to 80 hours அந்த மாதிரி அவங்கள இது பண்ணி வச்சுப்பாங்க. ஏன்னா ஹியூமன் பர்ஃபார்மன்ஸ் பார்ப்பாங்க. ஒரு ஹியூமனால் இவ்வளோ தான் ஃப்ளை பண்ண முடியுன்றது தான் அந்த ஹியூமன் பர்ஃபார்மன்ஸ். அவங்க வந்துட்டு ரொம்பவும் டயர்ட் பண்ணக்கூடாது. அண்ட் வந்துட்டு ஒரு லிமிடேஷன்ஸ்லேயே இருக்கணும். ஏன்னா ஃப்ளை பண்ணுறாங்க, they are carrying the passengers, அவங்க எல்லாமே அந்த லிமிடேஷன் நார்ம்ஸ்லேயே தான் இருக்கணும். ஸோ அதனால் வந்துட்டு அவங்க எப்பவுமே ஸ்மூத்தாக தான் வச்சுக்கணும், ஸ்மூத்தாக தான் இருக்கணும். ஈவன் பைலட்ஸ் ட்ரிங்க் பண்ணால் கூட பாட்டில் டு த்ராட்டில்ன்ற ஒரு ரெகுலேஷன் இருக்குது. நீங்கள் ட்ரிங்க் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா you cannot take the flight for next 12 hours.
ம்.
அந்த பிளட்லேருந்து அந்த ஆல்கஹாலோடைய தன்மை வெளியே போகிற வரைக்கும் you cannot fly. ஏன்னா அந்த டிசீனஸ் இருக்கும், உங்களால் ப்ராப்பராக கால்குலேஷன் பண்ண முடியாது.
ம். ம். ம்.
ஸோ இந்த மாதிரி ரெகுலேஷன்ஸ்லாம் ஒரு பைலட்டுக்கு உண்டு. அண்ட் கண்டினியூஸாக 9 ஹவர்ஸ் ஃப்ளை பண்ணால் again they have to take a rest. So
So அப்போ INDIGO வந்து இதுக்கு முன்னாடி ஒரு இதுல நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு.
எல்லாம் நீட்டாக தான் இருந்துச்சு.
ஆமா, இந்த ரெகுலேஷன்ன்றது வந்ததுக்கு அப்புறம் தான்.
ஆனால் இந்த ரெகுலேஷன் வந்தது அவங்க தான் டக்குன்னு காம்ப்ளை பண்ண முடியல. இதில் அவங்க இன்னொன்று ரீசன் என்ன போட்டிருக்காங்கன்னா, இமீடியட்டாக இந்த ரோஸ்டிங் சிஸ்டத்தை ஃப்ரீஸ் பண்ணணும், நீங்கள் வந்துட்டு டைம் எடுக்கக்கூடாது, இதை இமீடியட்டாக ஃப்ரீஸ் பண்ணணும் அப்படின்னும் போது அதை பார்க்கறதுக்கே டைம் வேணும்.
ம்.
நீங்கள் சிஸ்டமில் வந்துட்டு எல்லாமே கம்ப்யூட்டரைஸ்டு தான், எல்லாமே AI எல்லாம் சிஸ்டம் தான். நீங்கள் ஒரு ஒரு கமாண்ட் கொடுக்குறீங்க, இந்த மாதிரி இந்த பைலட்ஸ்க்கு வந்துட்டு இவ்வளோதான் லிமிட் எடுத்து இப்படி பண்ணணும் அப்படின்னு பார்க்கும்போது முக்கால்வாசி பைலட்டால் ஃப்ளை பண்ண முடியாதுன்ற situation.
ம்.
So obviously flights will be cancelled.
ம்.
So இது வந்துட்டு ஒரு பெரிய த்ரெட்டன் தான், ஓகேங்களா? நிறைய மீடியாவில் கூட போட்டிருந்தாங்க, இது வந்து ஒரு கார்ப்பரேட் த்ரெட் மாதிரி போட்டிருந்தாங்க.
இதுக்குள்ள பொலிட்டிக்கல் சம்மந்தம் இருக்கு, அரசுக்கு இதுக்குள்ள வந்து ஒரு நெருக்கடி இருக்கு.
அதாவது நெருக்கடி நிறைய நிறைய
இது வந்து மேபி கைமாறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதானி கையில போக போதா, இல்ல இவங்க இதை வாங்க போறாங்களா? இது வந்து முழுக்க முழுக்க வந்துட்டு யாரோ ஒருத்தவங்க வந்து INDIGO வந்து கைப்பற்றுறதுக்காக செய்யற ஒரு சில விமர்சனம் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய போயிட்டு இருந்துச்சு.
ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டான கம்பெனி. இப்போ நீங்கள் எல்லாம் ப்ரீவியஸாக பார்த்தீங்கன்னா இங்கேருந்து டெல்லி போகிறதுக்கே 18,000 20,000 ஆகும். நான் சொல்கிறது ஒரு 2010ல் 5லலாம். ஸோ அப்போது இருக்க சுச்சுவேஷனில் டெக்கான் வந்து மார்க்கெட்டை சேஞ்ச் பண்ணாங்க. அதுக்கு முன்னாடி ஜெட் ஏர்வேஸ்லாம் இருந்துச்சு. அதாவது எப்படின்னா ஒரு நார்மல் ரேட்டை கூட 3 டைம்ஸ் ஹையராக வச்சு நீங்கள் இந்த மூவியில் பார்த்துருப்பீங்க, சூரரை போற்று மூவிலலாம், அதெல்லாம் நிஜம்.
ம். ம்.
ஸோ அவங்க வந்துட்டு ஒரு நார்மல் பீப்புள் ஃப்ளைட்டில் ஏற்றணுன்ற ஒரு இன்டென்ஷனே கிடையாது. எல்லாரும் ஃப்ளை பண்ணணும், எல்லாரும் போகணுன்றது தான் it's a life. But அந்த மாதிரி பிரேக் பண்ணி வெளியே வந்து ஒரு ஸ்டாண்டர்டாக நின்றுட்டு இருக்க கம்பெனின்னு கேட்டிங்கன்னா INDIGO தான்.
ம்.
அதனால தான் அவங்க வளர்ந்து வந்துட்டு இருக்காங்க. இன்னமும் அவங்க வந்து க்ரோ ஆகுறாங்க. சவுத் ஈஸ்ட் ஏஷியாலே நம்பர் 1 ஏக்கர் ஏர்லைன் அவங்க. ஏஷியா சைடில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஃப்ளீட்ஸை வச்சுட்டு ஏர் ஏஷியா இருக்காங்க. அதே மாதிரி INDIGO பெரிய ஏர்லைன். ஸோ அவ்வளோ பெரிய கம்பெனிக்கு வந்துட்டு இப்போ சடனாக கொடுத்த அந்த ரூல் ஒரு மேஜர் ட்ராபேக், அவ்வளோதான். அண்ட் இதில் பேக்ரவுண்டில் பொலிட்டிக்கல் த்ரெட்ஸ் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நோ ஐடியா. பட் வந்துட்டு இப்போ இண்டிகோவையும் அசைக்க முடியுன்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஆயிடுச்சு.
ம்.
யாருமே எதிர்பார்க்காதது இல்லையா? 19 இயர்ஸாக அவங்க வந்து they were strong in the thing. So it's like that.
ஏன்னா இப்போ லாஸ்ட்டாக ஒரு 3-4 டேஸாக வந்துட்டு கண்டினியூஸாக ஃப்ளைட் வந்துட்டு ஸ்டாப் ஆகிட்டு இருக்கு. இப்போ நேற்று கூட பார்த்தீங்கன்னா 374 ஃப்ளைட் சம்திங் ஏதோ வந்து ஸ்டாப்பு.
Cancellation தான்.
சென்னையில் மட்டுமே 70 ஃப்ளைட் வந்து INDIGO ஃப்ளைட் வந்து ரன் பண்ண முடியலன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் மக்கள் எல்லாருமே ஃப்ளைட் போயிருமான்ற மாதிரி போகிறாங்க. மேபி ரன் பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சுச்சுன்னா முந்தின நாளே நீங்கள் வராதீங்க, இல்லை டிலே ஆகும் அப்படின்ற ஒரு இதாவது கொடுத்துருந்தாங்கன்னா நல்லா இருக்குமேன்ற ஒரு வேண்டுகோள் வைக்கிறாங்க எல்லாரும்.
கொடுக்கலாம். கண்டிப்பாக கண்டிப்பாக. முன்னாடியே நீங்கள் வந்து ஏர்போர்ட் வந்த பிறகு தான் கேன்சலேஷன்ற பாயிண்டே வந்து பாதி பேசஞ்சர்ஸ்க்கு தெரியுது. ப்ரீவியஸாக ஏன் அந்த நோட்டிஃபிகேஷன் வரலன்னா அந்த மாதிரி நோட்டிஃபிகேஷன் அவங்க எதுவும் ஒன்றும் க்ரியேட் பண்ணலை. இந்த மாதிரி ஒரு காமன் சேனலோ இல்லை, ஆக்சுவலி டிக்கெட் அனுப்புகிறாங்க. டிக்கெட் அனுப்பும்போது நம்ம வாட்ஸ்அப்புக்கே டிக்கெட் வருது. பட் அவங்க இந்த கேன்சலேஷன் ரிப்போர்ட்டை கூட பை டிக்கெட்டில் அனுப்பலாமே, அனுப்ப முடியாமல் இல்லை, முடியும், they can do it. But அவங்களே கன்ஃபியூஸ்டாக இருக்காங்கன்றது தான் உண்மை இதில்.
ம்.
ஸோ அவங்களுக்கு வந்துட்டு அவங்களுக்கே ஒரு கிளாரிட்டி இல்லை, இந்த ஃப்ளைட் போகுமா போகாதா, பைலட் வருவாங்களா, வந்துட்டு அவங்க எப்படி நினச்சிருப்பாங்கன்னா ஒரு ஃப்ளைட் வந்து இறங்கிட்டு அடுத்த ஃப்ளைட்டில் அவங்க பைலட் சேஞ்ச் ஓவர் பண்ண முடியும்.
ம்.
ஸோ அந்த மாதிரி ஏதாவது ட்ரை பண்ணியிருந்துருக்கலாம் மேபி.
ம்.
அப்படி பண்ணும்போது அது ஒர்க் அவுட் ஆகலன்றது after landing and after before take off தான் அவங்களுக்கே தெரியுதுன்னும் போது கேன்சல் என்ன ஃப்ளைட்டு போகும் போகலன்றது அவங்களுக்கே ஒரு 2-3 ஹவர்ஸ் முன்னாடி தான் வந்து விசிபிளி இருக்குன்றதால தான் வந்துட்டு இது ஒரு மேஜர் அவங்களால கான்ஃபிடென்ட்டாக சொல்ல முடியல, என்னால் ஃப்ளைட்டை கேன்சல் பண்ணலை அப்படி முடியல அப்படின்றத வந்துட்டு கேன்சல் பண்ணுறோன்றதே வந்துட்டு ஒரு 2-3 ஹவர்ஸ் முன்னாடி தான் they are able to find.
ஸோ அவங்களுக்கே அந்தந்த டைம் மொமெண்ட்ல தான் என்ன ஃப்ளைட் போகும். ம். அதே மாதிரி அந்த ஸ்டேட்மெண்ட்ல இன்னொன்று போட்டிருந்தாங்க, இந்த லாஸ்ட் ஒரு 4 டேஸாக வந்து எங்களோட இதுல டிக்கெட் வந்து ரீஃபண்ட் பண்ணியிருக்கோம், ஆல்மோஸ்ட் 837 crores Like அந்த மாதிரி ஏதோ ஒரு இவ்வளோ பெரிய தொகையை வந்துட்டு ரீஃபண்ட் பண்ணியிருக்காங்கன்றப்போ அப்போ இது வந்து அவங்களோட மார்க்கெட்ல எவ்வளோ பெரிய ஒரு வீழ்ச்சி ஏற்படுத்தியிருக்கும்.
ஆமாம், crores. கண்டிப்பாக சார். அவங்க வந்துட்டு பெர் ஆனமே வந்துட்டு அவங்க 4000 5000 க்ரோஸ் வந்துட்டு ப்ராஃபிட் காட்டுறவங்க. ப்ராஃபிட் காட்டுற ஏர்லைன்னு கேட்டிங்கன்னா இவங்க தான். ஸோ அவ்வளோ அதான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 60% ஆஃப் மார்க்கெட் இவங்க தான் வச்சுருக்காங்க. இந்தியாவில் டொமஸ்டிக் ஃப்ளையிங் பார்த்தீங்கன்னா 60% இவங்க தான் வச்சுருக்காங்க. இன்னும் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய உடான் ரூட்ஸ்ன்னு கொண்டு வந்துட்டு இருக்காங்க இந்தியாவில். ஸோ இப்போ ஃப்ளையிங்கில் உடான் ரூட்ஸ்ன்றது வந்து ஷார்ட் ரூட்ஸ், அதையுமே இவங்க தான் எடுக்கிறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. INDIGO தான் எடுக்க பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஷார்ட் ரூட்ஸ்ன்றது ஃபார் எக்ஸாம்பிள் சென்னையிலேருந்து பெங்களூரு, சென்னையிலேருந்து பாண்டிச்சேரி, Pondicherry to Madurai. So very very short routes, less than 1 hour எல்லாமே ஷார்ட் ரூட்ஸ் தான். அதுக்கெல்லாம் ஃப்ளைட் இருக்காது. ஸோ இந்த உடான் ரூட்ஸ் எல்லாமே கவர் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணுறதும் இவங்க தான். ஒரு பெரிய நெட்ஒர்க் ஆக்சுவலி இண்டிகோன்றது. அண்ட் எல்லா கம்பெனிஸ்க்கும் பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஹேண்ட்லிங்லாம் வந்துட்டு ஒன்று பாரோ பண்ணுவாங்க, இல்லைனா வந்துட்டு ஒரு லிமிட்டடாக வச்சுருப்பாங்க. வேற ஒரு ஏர்போர்ட்டுக்கு போனால் அங்கே இல்லைன்னா வேறு இடத்துல இருந்து அவங்க சப்ளை பண்ணிப்பாங்க. கிரவுண்ட் ஹேண்ட்லிங்ன்றது ஏர்க்ராஃப்ட் வந்த பிறகு லேடர் கொண்டு வர்றது, பேசஞ்சர்ஸ் என்ன சொல்கிறது போர்டிங் அண்ட் டீபோர்டிங் பண்ணுறது, அண்ட் வந்துட்டு பேக்கேஜஸை வெளியே கொண்டு வர்றது, ஃபியூலிங் பண்ணுறது, அண்ட் ஏர்க்ராஃப்ட் செக்ஸ் பண்ணுறது, இதெல்லாமே ஒரு கிரவுண்ட் ஹேண்ட்லிங் தான். பட் இண்டிகோக்கு இந்தியா ஃபுல்லாக அவங்களோட ஓன் கிரவுண்ட் ஹேண்ட்லிங் கம்பெனிஸ் இருக்குது. நீங்கள் எங்கே போனாலும் INDIGO ஃப்ளைட்ஸை பார்த்தீங்கன்னா சுற்றி வெறும் ப்ளூ கலராக நின்றுட்டு இருக்கும். அவங்களோட ஓன் பிராண்டிங் எல்லாமே அவங்க பண்ணது, each and everything they're doing like that. So அது வந்து ஒரு பெரிய நெட்ஒர்க்கு. மேபி போக போக தெரியும் யார் யாரை பிளாக்மெயில் பண்ணுறா. கவர்மெண்ட் வந்து INDIGO பிளாக்மெயில் பண்ணுறா இல்லை INDIGO கவர்மெண்ட். நான் ஒரு ஆர்டிக்கல் படித்தேன், INDIGO வந்துட்டு அப்படியே ஸ்டாப் பண்ண அடுத்த நிமிஷம் வந்துட்டு கவர்மெண்ட் வந்து விட்ரா பண்ணுற அளவுக்கு இண்டிகோவுடைய மார்க்கெட் இருக்குது அப்படின்ற மாதிரி. ஏன்னா இப்போ டிஜிசியை விட்ரா பண்ணிட்டாங்க, அதை ரிலாக்ஸேஷன் கொடுக்குறோன்றதுக்காக விட்ரா பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ அவங்களோட டாமினேஷன் ஜாஸ்தியாக இருக்குது இல்லைங்களா? ஸோ that proves.
so அதே மாதிரி இப்போ இந்த ரெகுலேஷன் வந்துட்டு இப்போ கொடுத்தது கிடையாதுல்ல, மேபி முன்னாடியே கொடுத்துருக்குன்ற மாதிரி தான் ஒருத்தவங்க வந்து சொல்லியிருந்தாங்க.
இல்லை கொடுத்தது தான். ஆமாம் ஆமாம், ஒரு
ஒரு பிப்ரவரி மந்த் I think அந்த மாதிரி இயர் எண்ட் ஸ்டார்டிங்லேயே வந்து இந்த மாதிரி ரெகுலேஷன் வந்து வரப்போகுது, அமலுக்கு வரப்போகுதுன்ற மாதிரி கொடுத்தது.
வர
ஏன் அப்போ வந்து இவங்க இதை பெருசா எடுத்துக்கலையா, இல்ல இதை கவனிக்கலையா? ஏன்னா அப்பவே கவனிச்சு மற்ற ஏர்லைன்ஸ்லாம் மேபி அதை வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்களா, இல்ல இவங்க மட்டும் அதை ஃபாலோ பண்ணாம ஒரு அலட்சியமா விட்டுறாங்களான்ற ஒரு கேள்வி ஒன்று வருது.
இல்லை, டிஜிசியை வந்துட்டு ஒரு ஆர்டர் கொடுக்குறாங்கன்னா முன்னாடியே இன்ஃபர்மேஷன்ஸ் வரும் எல்லாருக்கும். இப்போ இந்த புதுசாக ஒரு ரூல் வரப்போகுது, இப்படி வரப்போகுது. பட் அது வந்து அமெண்ட்மெண்ட் ஆகி வெளியே வர்றதுன்றது, கவர்மெண்ட் வந்து ரூல் கொடுக்குறதுன்றது டேக்ஸ் டைம். அவங்க வந்து இந்த வின்டர்காண்டி தான் இந்த மாதிரி ரூலை போட்டிருக்காங்க. It's not a common rule. வின்டருக்காக இந்த மாதிரி ஒரு ரூல் போட்டிருக்காங்க. ஸோ அது வின்டர் வர்றதுக்கு முன்னாடி போட்ட உடனே இவங்களால மேனேஜ் பண்ண முடியல. இதுதான் விஷயம். மற்ற கம்பெனிஸ் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய இது இல்லை. நீங்கள் 60% ஃப்ளைங் இவங்க தான். 40%ல் இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. அவங்களுக்கு 4 ஃப்ளைட்டு தான் கேன்சல் ஆகும். 60% வச்சிருக்க 40 ஃப்ளைட்டு கேன்சல் ஆகும். ஸோ அந்த மாதிரி ரேஷியோவில் இருக்கும்போது மற்றவங்களுடைய கேன்சலேஷன் பெருசாக தெரியல. ப்ளஸ் இங்கே வெடிச்சது டைம் பாம்புன்றதால பக்கத்தில் வெடிக்கிற சின்ன சின்ன வெடியெல்லாம் அவங்களுக்கு ஒன்றும் தெரியல, அவ்வளோதான்.
அதே மாதிரி இந்த இண்டிகோவோட இந்த ஃபிளைட் கேன்சலேஷன்றது மற்ற ஏர்லைன்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப கொண்டாட்டமா இருக்குன்ற மாதிரி.
பயங்கரமாக நீங்கள் இப்போ டிஜிசியை வந்துட்டு இப்போ ஒரு 2 நாள் முன்னாடி ரூல் போட்டாங்க, இந்த மாதிரி ஃப்ளையிங்க்கு இவ்வளோ தான் அமௌண்ட் போடணும், இவ்வளோ தான் ரெகுலேஷன். ஏன்னா இங்கேருந்து டெல்லிக்கு 1.5 லட்ச ரூபா ஃப்ளைட் டிக்கெட் உள்ள
ஆமா, ஏதோ லோக்கல் பஸ்ல ஏதோ நம்ம அந்த பிரைவேட் பஸ் மாதிரி அவங்க பாட்டுக்கு விற்க ஆரம்பிச்சிட்டாங்க டிக்கெட் ரேட் எல்லாமே.
ஏற்றிட்டாங்க எல்லாமே. ஸ்பைஸ் ஜெட்லாம் வந்துட்டு இருக்குதா இல்லையானே தெரியல. பட் ஸ்பைஸ் ஜெட்லாம் பார்த்தீங்கன்னா 70,000 80,000 இங்கேருந்து ஃப்ளை பண்ணுறதுக்கு. ஏன்னா இதுதான் அவங்க சம்பாதிக்கிறதுக்கான டைம்ன்ற மாதிரி, வாங்கினா வாங்க, வரலன்னா போங்கன்ற மாதிரி தான். ஏன்னா எல்லாருக்குமே அந்த ரெக்குவயர்மெண்ட் இருக்குது. இங்கேருந்து டெல்லிக்கு 3 நாள் டைம் வேஸ்ட் பண்ணோன்னா ஒரு பிஸ்னஸ் மேன் வச்சுக்கோங்க, அவங்களுக்கு அவ்வளோ கமிட்மெண்ட்ஸ் இருக்கும். இல்லை நீங்கள் சொன்னால் மேரேஜ் எவ்வளோ விஷயங்கள், 1.5 லட்சம் பார்க்க மாட்டாங்க. டக்குன்னு போட்டு நீங்கள் போயிருங்க. ஒரு இம்பார்ட்டன்ட் கமிட்மெண்ட் இருக்குன்னா நோ ஒன் டஸ். சில பேர் கனெக்டிங் ஃப்ளைட் இருக்கும், எல்லாரும் சென்னையிலேருந்தே கிளம்ப மாட்டாங்க. இங்கேருந்து டெல்லியிலேருந்து ஃப்ளைட் இருக்கும், மும்பைலேருந்து ஃப்ளைட் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஆல்ரெடி லேக்ஸ் கணக்கில் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க ஏதாவது ஒரு விஷயத்துக்காக. அவங்களுக்கு இன்னொரு லேக்ஸ் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய விஷயமா இருக்காது. ஸோ இம்மீடியட்டாக அவங்க பே பண்ணிட்டு போயிருக்காங்க. அதை பார்த்துட்டாங்க டிஜிசிஏ. பார்த்துட்டு இப்போ அதையும் கேப் பண்ணிட்டு இவ்வளோ கிலோமீட்டர்ஸ்க்கு இவ்வளோ தான் சார்ஜஸ் போடணும் அப்படின்ற மாதிரி ஒரு மினிமம் சார்ஜஸ் போட்டுட்டாங்க. ஏன்னா அந்த மினிமம் கேப்புன்றது இவ்வளோ தான் சார்ஜஸ். நம்ம கார், பைக், ஆட்டோலாம் எப்படி ஃபேர் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க, அதுக்கு மேலே ஃபிக்ஸ் பண்ணுற ரேட்டு நீங்கள் வைக்கிறீங்கன்னா அதுக்கு உங்கள் கம்பெனி ஏர்லைனோட டேர்ம்ஸ் வச்சுக்கணும்.
ம்.
இது வந்து பிஸ்னஸ் சேரு, இல்லை இது வந்து பிஸ்னஸ் கிளாஸை மாற்றிக்கணும், எக்கனாமி, ப்ரீமியம் எக்கனாமி இப்படின்னு பிரித்து வச்சு நீங்கள் அதில் ரேட் பண்ணிக்கலாம். பட் மினிமம் ஃபேர்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அதை நீங்கள் மாற்றவே முடியாது.
ம்.
இதுதான் மினிமம் ஃபேர் அப்படின்ற மாதிரி கேப் பண்ணதால தப்பிச்சாங்க.
ம்.
இல்லைன்னா எல்லாம் டோட்டலாக முடிஞ்சிருக்கும்.
ஸோ இப்போ இண்டிகோவோட இந்த ஒரு நிலைமை மாறணும்னா அவங்க என்னெல்லாம் பண்ணணும், என்ன பண்ணா திருப்பி மீண்டு வர முடியும் இப்போ?
இல்லை, அது முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த சிஸ்டம் வந்துட்டு அவங்க சேஞ்ச் பண்ணணும். அந்த சிஸ்டம் சேஞ்ச் பண்ணுறதுக்கு டிஜிசிஏ ரிலாக்ஸேஷன் கொடுத்துட்டாங்க. அவங்க டிஜிசிஏ ரிலாக்ஸேஷன் கொடுக்கறதுக்கு முன்னாடியே by February they will sort அவுட்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் ஃபெப்ரவரி வரைக்கும் உள்ள ஃப்ளைட்ஸ் எல்லாமே அவங்க வந்துட்டு ரீஆர்டர் பண்ணியிருப்பாங்க கண்டிப்பாக. ஸோ ஃபெப்ரவரி வரைக்கும் உள்ள ஃப்ளைட்ஸ் எல்லாம் cancellation or de cancellation or ongoing எல்லாமே வந்துட்டு அவங்க வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருந்துருப்பாங்க. பட் வந்துட்டு அதை தாண்டி அவங்க பண்ணணும் போது இந்த பைலட்டோட ரோஸ்டர் இது எல்லாமே plus add on pilots, new pilots, அவங்க ஒரு பெரிய இதுவே வச்சுருக்காங்க. ஒரு கேடட் பைலட் ப்ரோக்ராம்னு ஒன்று பெரிய பெருசாக வச்சுட்ருக்காங்க. ஸோ அங்கேருந்து சீக்கிரம் ரெக்ரூட் பண்ணி அவங்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ஃப்ளை பண்ண வச்சு இப்படி பண்ணால் மேபி அவங்க வந்துட்டு அதில் வந்து ரெக்கவர் பண்ணுறது, அதாவது நியூ பைலட்ஸ் ஆட் ஆன் பண்ணுறது தான், வேறு ஒன்றும் இல்லை.
ம். ஸோ புதுசாக ஆட்கள் உள்ள கொண்டு வரணும்.
உள்ளே கொண்டு வர வேறு ஆப்ஷனே கிடையாது அவங்களுக்கு.
ஏன்னா இதை முன்னாடி அவங்க பண்ணிருக்கலாம்ல. இப்போ இவ்வளோ ஃப்ளைட்ஸ் இருக்கு, இந்த மாதிரி ரெகுலேஷன் வரப்போகுதுன்றப்போ ஒரு பேக்கப்பே இல்லாம ஒரு ரன் பண்ணிட்டே இருந்தாங்களான்ற ஒரு கேள்வி ஒன்று வருது.
அவங்க
ஒரு பேக்கப் வேணும்ல இப்போ.
இல்லை, இந்த அமெண்ட்மெண்ட் அவங்க இவ்வளோ சீக்கிரம் வரும்னு எதிர்பார்த்துருந்துருக்க மாட்டாங்க மேபி.
ம்.
அண்ட் இந்த ஃப்ளைட் டிக்கெட்ஸ் எல்லாமே இன்றைக்கி நேற்று போட்டது கிடையாது. எல்லாமே வந்து 6 months 1 year back போட்ட ஃப்ளைட் டிக்கெட்ஸ் எல்லாமே இருக்கும்.
ம்.
ஸோ அண்ட் வந்துட்டு இந்த ரூலையுமே அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. இந்த ரூல் வரும்னு தெரியும், ஆனால் எப்படி வரும்ன்றது தெரியாது இல்லையா?
ம்.
ஸோ ஒரு பைலட் 2 நைட் தான் லேண்டிங் பண்ண முடியும் அவுட் ஆஃப் 6லன்றதே மாற்றிருக்காங்க. அப்படின்னும் போதே அதில் பாதி பேருக்கு அடி வாங்கும்.
ம்.
அண்ட் 48 மணி நேரம் நீங்கள் கான்சிக்யூட்டிவ் ரெஸ்ட் கொடுக்கணும். அண்ட் 2 கண்டினியூ நைட் லேண்டிங் பண்ணக்கூடாது. இப்படி புதுசு புதுசாக கொடுக்கும்போது ஒவ்வொருத்தருடைய ரோஸ்டரையும் ஃபுல்லாக செக் பண்ணணும். அவங்க இந்த மந்த்து ஃபுல்லாக என்ன ஃப்ளை பண்ணியிருக்காங்க, இதுக்கப்புறம் அவங்க எவ்வளோ ஃப்ளை பண்ண முடியும்னு பார்க்கும்போது, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 50% ஃப்ளை பண்ணி முடிச்சிருந்தாங்கன்னா மிச்சம் 50% அவங்க ரோஸ்டர் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணுறாங்கன்னும் போது இந்த ரூல்ஸை காம்ப்ளை பண்ணும்போது அதுலேயும் ஒரு 50% போயிடும்.
ம்.
அப்போ அவரால் 25% தான் பண்ண முடியும். 50%னா அந்த 50ல் வந்து ஒரு 25% போயிடும். 25% அந்த பைலட்டால் ஃப்ளை பண்ண முடியும். ஸோ அந்த 25%ன்றது ஒன்றுமே கிடையாது. ஸோ அப்போ ஆப்வியஸ்லி அந்த ஃப்ளைட்டை கேன்சல் பண்ணுங்க.
சரி, இப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க ஒரு அஸ் அ பைலட்டா இந்த மாதிரி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்ன்றது சரியானதுன்னு நினைக்கிறீங்களா, இல்ல இது வந்து நடைமுறைக்கு சாத்தியம்னு நினைக்கிறீங்களா?
இல்லை இல்லை, இது ஆக்சுவலி அவங்க வந்து இந்த வின்டர் டைமுக்காக போடுற ரூல் தான்.
இப்போ
இது வந்துட்டு ஒரு பைலட்டோடைய எரர் வரக்கூடாது. ஏற்கனவே இந்த ஆக்சிடென்ட்ஸ் எவ்வளோ பார்த்துருக்கோம், இந்த மாதிரி எரர்ஸ்லாம் வரக்கூடாது. அண்ட் வந்துட்டு ஏவியேஷன் ஸ்டாண்டர்டுன்றது வந்துட்டு இன்னும் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு தான் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. யூஸ்வலாக நம்மளே வின்டர் டைமில் காலைல எந்திரிக்கிறது கஷ்டப்படும். இது ஹியூமன் எரர், ஹியூமனுடைய நேச்சர், சரிங்களா? ஸோ ஆப்வியஸ்லி எல்லாருக்குமே இருக்கிறது தான். அதை டிஜிசியை பார்த்து இப்படி ரூல் போடுறாங்கன்றது நிஜமாவே மதிக்கத்தக்க விஷயம், நல்ல விஷயம் தான். அதை வந்து ஏர்லைன் அடாப்ட் பண்ணணும். இது பெரிய ஏர்லைன், நான் சொன்ன எவ்வளோ ஃப்ளீட்ஸ் வச்சுருக்காங்க. இவங்களை வந்துட்டு டப்புன்னு நீங்கள் மாறுங்கன்னா முடியாது.
அதே மாதிரி ஆரம்பத்தில் வந்துட்டு இப்போ ஃப்ளைட் வந்து ஒரு 1 hour delay ஆகுதுன்னா இவங்க வந்து காஃபி ஏதாவது ப்ரொவைட் பண்ணணும், ஒரு 2 ஹவர்ஸ்னா ஃபுட்டு.
இல்லை, INDIGO வந்துட்டு இருக்கிறதுலையே ரொம்ப கஞ்சத்தனமான ஏர்லைன்னு பார்த்தீங்கன்னா, கஞ்சத்தனமான சொல்ல மாட்டேன், அது வந்துட்டு அவங்களுடைய ஸ்டாண்டர்டு. அவங்கங்களா அவங்க தண்ணி கூட தண்ணி கொடுப்பாங்க, ஒரு கிளாஸில் கொஞ்சோண்டு தண்ணி கொடுப்பாங்க. இதுக்கெல்லாம் பின்னாடி ரீசன் இருக்குது. ஏன்னா அவங்க வெயிட்டை கம்மி பண்ணுறான்றாங்க. பேசிக்கலி ஒரு ஏர்க்ராஃப்ட் எடுத்துட்டிங்கன்னா எல்லா ஃப்ளைட்லேயும் அவன்லாம் வச்சுருப்பாங்க. ஒரு ஒரு அவனும் 25, 60 30 கிலோ வரைக்கும் இருக்கும். குறைஞ்சது 4 அவன் 6 அவனாவது வச்சுருப்பாங்க. அவங்க என்ன கான்செப்ட்னா, அந்த அவன்லாம் எடுத்துட்டா அந்த வெயிட்டுக்கு we can include the cargo, காசு பார்க்கலாம். அண்ட் நீங்கள் ஃபுட்டெல்லாம் நீங்கள் வந்து ப்ரீ ஆர்டர் தான் பண்ணணும். அண்ட் எல்லாமே சில்லுன்னு தான் சர்வ் பண்ணுவாங்க. அந்த ஃபுட் எல்லாமே வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்கும். அண்ட் எல்லாமே ரொம்ப ஹெவி ஃபுட்டு, அதுக்கு நிறைய ஐட்டம்ஸ் இதெல்லாம் இன்க்ளூட் பண்ண மாட்டாங்க. ஸோ INDIGO பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு எக்கனாமிக்கல் கேரியர். அதனால தான் காஸ்ட்டும் அவங்க காஸ்ட் கட்டிங் சிம்பிளாக அந்த காஸ்ட் கட்டிங் எடுத்து அவங்க ஃப்ளைட் டிக்கெட் இன்க்ரீஸ் பண்ணலாம். ஃப்ளைட் டிக்கெட்டையும் கம்மியாக தான் கொடுக்குறாங்க, ஆவரேஜாக ஒரு நார்மல் ரேட்டில் தான் கொடுக்குறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க கிட்ட வந்து அந்த சப்ளைஸ்லாம் அந்த ஸ்பாட்டில் இருக்காது. இப்போ இதே வந்துட்டு ஒரு ஏர் இண்டியா எடுத்துட்டீங்க, இப்போ Indian Airlines, Air India, Spice Jet, மற்ற மற்ற பெரிய பெரிய ஏர்லைன்ஸில் விஸ்தாரா இவங்களாம் இருக்காங்க இல்லையா? இந்த ஏர்லைன்லாம் எடுத்துட்டிங்கன்னா அவங்களுக்குன்னு இந்த டீம் இருக்கும், கேட்ரிங் டீம் இருக்கும். இவங்களோட கேட்ரிங் டீமும் இருக்குது. பட் வந்துட்டு அந்த ஸ்பாட்டில் வராது. இவங்களதெல்லாம் ப்ரீ பிளான்டு. இந்த ஃப்ளைட் இன்னைக்கு போகிறதுன்றது ஒரு வாரத்துக்கு முன்னாடி டிசைடட். அந்த 1 வீக்குக்கு அந்த 1 or 2 டேஸ்க்கு முன்னாடி இந்த ஃபுட்டெல்லாம் டிசைடட் அப்படின்னும் போது இந்த கேன்சலேஷனுக்கு அவங்க டிசைட் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ ஆப்வியஸ்லி அவங்களால பேசஞ்சர்ஸை வந்துட்டு இது பண்ண முடியாது. அண்ட் இமீடியட்டாக ஒரு ஸ்டாஃப் வந்து நீங்கள் பேசஞ்சர்ஸை கூல் பண்ணுறதுக்கு அவரோட ஓன் பாக்கெட்டில் இருக்க காசு எடுத்து போட மாட்டாங்க. கம்பெனிலேருந்து ரெக்கவர் பண்ணுறதுலாம் அவ்வளோ பெரிய நெட்ஒர்க்லேருந்து கஷ்டம். நீ யார் பண்ணன்னு கேட்பாங்க. ஸோ எல்லாருக்குமே வந்துட்டு ரிஸ்க் எடுக்கவும் விரும்பி இருக்க மாட்டாங்க. அதனால கூல் பண்ணுறதுக்கு டைமே கிடையாது.
ஏன்னா அங்க இருக்க ஆட்கள் எல்லாமே ரொம்ப விமர்சனம் பண்ணது எல்லாமே எங்களை வந்து கேர் பண்ணிக்கல, எங்களுக்கு வந்து ஒரு தண்ணி கொடுக்கல, ஒரு காஃபி டீ, நாங்க வந்து குழந்தையோட இருக்கோம், சின்ன குழந்தையோட உட்காந்துருக்கோம், எதுவுமே கவனிக்கல.
ஃப்ரஸ்ட்ரேட் ஆயிருப்பாங்க.
ஏன் ஒரு அதாவது ஒரு பேசஞ்சரை வந்து கவனிக்காத ஒரு ஏர்லைனா வந்து INDIGO வந்து தொடர்ந்து வந்து செயல்பட்டே வருதுன்றதா ஒரு விமர்சனமா இருக்கு.
ஓகே ஓகே INDIGO வந்து பஞ்சுவாலிட்டியும் சேஃப்டியும்.
ம்.
IndiGo punctuality and safety. Customer சர்வீஸ்ன்னு கேட்டிங்கன்னா அது வந்துட்டு ஒன்றும் பெருசாக கிடையாது. மற்ற ஏர்லைனில் கஸ்டமர் சர்வீஸை ரொம்ப மெயினாக பார்ப்பாங்க.
ம்.
பட் இங்கே ஒன்றும் அந்த மாதிரி ஒன்றும் கிடையாது. ப்ளஸ் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த கேட்ரிங் டீம் எல்லாம் நீங்கள் இமீடியட்டாலாம் அசம்பிள் பண்ண முடியாது. உடனே கொண்டு வரணும்னா அதுக்கு அவங்க கிட்ட நீங்கள் ஃபண்ட்ஸோ இல்லை கிரெடிட் ஃபெசிலிட்டியோ ஏதாவது ஒரு மேனேஜ்மெண்ட்லேருந்து நீங்கள் பேசி எல்லாமே ரெடி பண்ணியிருந்தா தான் அவங்க அதை பண்ண முடியும்.
ஸோ அதே மாதிரி ஆரம்பத்தில் ஒரு வார்த்தையை வந்து யூஸ் பண்ணாங்க, டெக்னிக்கல் ஃபால்ட்னால தான் இந்த மாதிரி ஃப்ளைட்ஸ் எல்லாமே கேன்சல் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ஓகே.
ஸோ டெக்னிக்கல் ஃபால்ட்னாலே நம்ம மக்கள் எல்லாருமே புரிஞ்சுக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, ஃப்ளைட்டுக்குள்ளே ஏதோ மிஷினில் ஏதோ ப்ராப்ளம் போல, ஃப்ளைட்டே வந்து ப்ராப்ளம், ஃப்ளைட் வந்து எடுக்க முடியாது, ஃப்ளைட் வந்து போகாது, INDIGO வந்து இந்த மாதிரின்னு சொல்லி தொடர்ந்து விமர்சனங்கள் INDIGO மேலே வந்துக்கிட்டே இருந்துச்சு.
ஓகே.
ஸோ டெக்னிக்கல் ஃபால்ட்ன்றது ஃப்ளைட்டுக்குள்ளே வந்ததா இல்லை அவங்களோட அந்த சிஸ்டம்குள்ளே வந்ததா? இப்போ
டெக்னிக்கல் ஃபால்ட்டுன்னு அந்த டைமில் வேற ஒரு நியூஸ் ஒன்று வந்துச்சு. அதாவது இவங்க வச்சிருக்கிறதெல்லாம் பிராண்ட் நியூ ஏர்பஸ் 320 நியோன்றது. ஏர்பஸ் 320 ப்ரீவியஸாக யூஸ் பண்ணியிருந்த ஏர்க்ராஃப்ட்ஸும் இருக்குது. ஒரு ஒரு வேர்ஷன் இருக்கு இல்லைங்களா? ஸோ அந்த டைமில் நிஜமாவே டெக்னிக்கல் இஷ்யூ ஒன்று வந்துருந்தது. அந்த டைமில் எல்லா ஏர்பஸ் 320யும் கிரவுண்ட் பண்ண சொல்லிட்டாங்க. ஒரு சாஃப்ட்வேர் கிளிச், அந்த சாஃப்ட்வேர் அப்டேட் பண்ணணும்.
ம்.
அந்த ஏவியானிக் சிஸ்டமில் ஒரு சாஃப்ட்வேர் அப்டேட். ஸோ அந்த சாஃப்ட்வேர் அப்டேட் பண்ணி நீங்கள் ஃப்ளை பண்ணணுன்றதுக்காக எல்லா ஏர்க்ராஃப்ட்டையும் கிரவுண்ட் பண்ண சொல்லிட்டாங்க. எல்லாமே ஆன்லைன் தான், ஒன்றும் அது just a day of matter தான். பட் அந்த டைமில் இது வந்த உடனே இதையும் அதையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிட்டாங்கன்னு தான் சொல்லுவேன்.
ம்.
ஸோ அந்த டெக்னிக்கல் இஷ்யூ வேறு, இந்த டெக்னிக்கல் இஷ்யூ வேறு. இவங்க டெக்னிக்கல் இஷ்யூன்றது டோட்டலாக வந்துட்டு டிஃப்ரெண்ட். இது டெக்னிக்கல் இல்லை, இது இவங்க டோட்டலி லாக்டு.
ஸோ கடைசியாக ஒரே ஒரு கேள்வி, இன்னைக்கு நாள் நிலவரப்படி இந்த INDIGO நிறுவனம்ன்றது எப்படி செயல்பட்டு இருக்கு?
சொல்லுங்க சார்.
இன்னைக்காவது ஃப்ளைட் வந்து டேக் ஆஃப் ஆகுமா இல்லை ஃப்ளைட் வந்து மூவ் ஆகுமா அப்படின்னு டிசம்பர் 15.
டிசம்பர் 15ன்றத டிஃபரன்ஸ் 16 அவங்க இன்க்ரீஸ் தான் பண்ணுறாங்க. ஸோ அவங்க அதை சார்ட் அவுட் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக டைம் ஆகும். எனக்கு தெரிஞ்சு ஃபெப்ரவரின்றது வந்து ஒரு மேக்ஸிமம் டெட்லைனாக போட்டு வச்சுருக்காங்க. ரிலேயிங் ஆன் their employees, அவங்களுடைய சிஸ்டமை பேஸ் பண்ணி அதோடைய கெப்பபிலிட்டியை வச்சு ஃபெப்ரவரின்னு சொல்கிறாங்க. பட் ரியாலிட்டின்னு ஒன்று இருக்கு இல்லையா? ரியாலிட்டியில் வேறு என்னென்ன வரும், என்னென்ன மாறும். இப்போ இந்த டைம் பண்ணும்போது இவங்களோட லாஸ் எல்லாம் எப்படி மேனேஜ் பண்ணுவாங்க? அண்ட் இந்த ஏர்லைனை மறுபடியும் இவங்க நிறைய ப்ராஃபிட்டபிள் ஏர்லைன் தான். பட் எனக்கு தெரிஞ்சு இது டேக் டில் மார்ச்
ஏன்னா நீங்கள் சொல்கிறத வச்சு பார்க்கும்போது 5ல் 1 பங்கு இவங்களுக்கு லாஸ். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இயர்லி ஒரு 5000 crores வந்து ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணுறாங்கன்னா இப்போ 1000 crores கிட்ட ஆல்மோஸ்ட் அவங்களுக்கு வந்து லாஸ் தானே.
பண்ணுற கம்பெனி 1000லாம் இல்லை, 1000க்கும் மேலேயே போகும். இதோட பின்னாடி இன்னும் எத்தனை பேர் என்னென்ன கேஸ் போடுவாங்கன்னு தெரியாது, என்னென்ன எப்படி அவங்க சூ பண்ணுவாங்க, என்னென்ன ப்ராப்ளம் வரும்ன்றதும் தெரியாது.
அப்படின்றப்போ
பட் எனக்கு தெரிஞ்சு ஒரு 50 அட்லீஸ்ட் ஒரு 40% அவங்களுக்கு லாஸ் இருக்கும் அவுட் ஆஃப் the இதில்.
ம்
நம்ம 1000 க்ரோஸ் சிம்பிளாக சொல்கிறோம், அதை தாண்டியே இருக்கும். ஏன்னா நிறைய இருக்குது. இப்போ நீங்கள் கேன்சலேஷனை மட்டும் பற்றி தான் பேசுகிறீங்க. அந்த ஏர்க்ராஃப்ட் கிரவுண்ட் ஆயிருக்கு, அங்கே பார்க்கிங் சார்ஜ் இருக்குது, பைலட்டோட சேலரி இருக்குது, கிரவுண்ட் ஹேண்ட்லிங் கம்பெனி இருக்குது, எவ்வளோ விஷயங்கள் இருக்குது.
கரெக்ட்.
ஒரு ஏர்போர்ட்டில் அந்த ஃப்ளைட்டை நிற்கவே விட மாட்டாங்க.
ஏன்னா இப்போ ஒரு ரன் ஆனா அதுக்கான சார்ஜஸ் வந்து பைலட்டுக்கு வரும்.
அந்த ஃப்ளைட்டு நின்னா லாஸ்.
ம். ம்.
ஒரு ஃப்ளைட்டு வந்துச்சுன்னா அடுத்த க்ரூ மாறிக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
ஸோ ஒரு ஃப்ளைட்டுக்கு ஆவரேஜாக 11 க்ரூஸ் செட்டப் வச்சுட்டே இருப்பாங்க, அது சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்கும்.
ம்.
ஸோ அந்த ஃப்ளைட்டை நிற்க வச்சா it's loss தான்.
ஓ, அப்படி பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு எவ்வளோ ஃப்ளைட்ஸ் இப்போ கண்டினியூஸ்.
அவங்க பறந்துகிட்டே இருப்பாங்க, வேற பைலட்ஸ் வந்து வருவாங்க, அந்த ஃப்ளைட் எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
ம்.
ஸோ ஃப்ளைட்டு அந்த இன்ஜினை வந்து ஆஃப் பண்ணுறது, அந்த பேல வந்து நின்று அந்த 1 hour turn around time வந்து இண்டிகோக்கு 35 மினிட்ஸ்.
ம்.
மற்ற ஏர்லைன்லாம் 45 minutes turn around time வச்சுருப்பாங்க. ஏன் அப்படின்னா ஏர்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா ஏர்க்ராஃப்ட் வந்து நிற்க அந்த 45 மினிட்ஸ்க்கு ஒரு சார்ஜ், 45 மினிட்ஸ்க்கு மேலே போச்சுன்னா டபுள் the charge.
ம்.
ஸோ 1.5 லட்சம் போடுறாங்க அப்படின்னா நீங்கள் 46 47 அப்படி தாண்டிட்டீங்க அப்படின்னா 3 லேக்ஸ் ஆகிடும். யாருக்கு லாஸ்?
ம்.
ஏர்லைனுக்கு தான் லாஸ். அதனால 45 மினிட்ஸில் டர்ன் வரும். But IndiGo 35 minutes turn around time. ஏன்னா அவங்க கேட்ரிங் ஏற்ற மாட்டாங்க, வந்துருவாங்க, க்ளீன் பண்ணுவாங்க, பேக்கேஜ் போடுவாங்க, டக்கு டக்குன்னு எல்லாம் முடிஞ்சு அமிச்சு போயிட்டே இருக்கும்.
ஏத்திருவாங்க.
35 மினிட்ஸ் டர்ன் அரௌண்ட் உள்ள கம்பெனி வந்து ஏர்லைன். ஸோ இதை தாண்டி அவங்க வந்து இப்போ ஏர்க்ராஃப்டை பார்க் பண்ணுறாங்கன்னா அதுக்கு தனி சார்ஜஸ் இருக்கும். ஸோ பே சார்ஜஸ், வாட்சிங்,
இப்ப நீங்க சொல்றத வச்சு பார்த்தா கேன்சல் ஆகி அது அங்கேயே நின்னுதுன்னா அப்ப எவ்வளவு சார்ஜஸ் போகும் அந்த இடத்துல?
அதுதான் நீங்கள் சொல்கிற லாஸ் 1000 க்ரோஸ்ன்னு சொல்கிறீங்க. அதை தாண்டி பேக் எண்ட்ல இவ்வளோ இருக்குது. இப்போ இந்த டைமில் பைலட்ஸுக்கு அவங்க சம்பளம் கொடுக்காம இருக்க முடியாது.
ம். கண்டிப்பா.
மினிமம் சேலரி கொடுத்து தான் ஆகணும். ஃப்ளையிங் ஹவர்ஸ் மினிமம் சேலரின்னு ரெண்டு கேட்டகரியாக இருக்கும். ஸோ மினிமம் சேலரின்னு ஒரு 50,000 60,000 60,000 இருக்குது அப்படின்னா, ப்ளஸ் வந்து உங்களுக்கு வந்துட்டு அவங்க ஃப்ளையிங் ஹவர்ஸ்க்கு 2,000 5,000 அந்த ரேங்கை பொறுத்து சார்ஜஸ் உண்டு. ஸோ இந்த ஹவர்ஸ்க்கான காசும் நம்ம வந்து பே பண்ணணும். ஸோ அது கொடுக்கலன்னா கூட மினிமம் சார்ஜஸ் நீங்கள் கொடுத்து தான் ஆகணும். ஸோ அந்த ஏர்க்ராஃப்ட் நின்றுட்டு இருக்குன்னா அதோடைய ரெவன்யூவை நீங்கள் ஜென்ரேட் பண்ணாதான் இவங்களுக்கு காசு. அது ஜென்ரேட்டும் பண்ணலை, அதுவும் ஒரு லாஸு. ஸோ பெரிய லாஸை ஃபேஸ் பண்ணுவாங்க கண்டிப்பாக.
ஸோ அப்ப மிகப்பெரிய ஒரு அடிதான் இது.
அந்த 3 மந்த்ஸ்ன்றது அவங்களோட பிளாக் மார்க் மாதிரி இருக்கும்.
ஸோ மீண்டு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குமா திருப்பி IndiGo?
கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா அவ்வளோ ஏர்லைனை வச்சு அவ்வளோ ஏர்க்ராஃப்ட்ஸ் வச்சுருக்காங்க. அது கண்டிப்பாக அதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. அவங்களுக்கு ஒரு ஹடில் அவ்வளோதான். யானைக்கும் அடி சறுக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இது வந்துட்டு ஒரு ஹடில் அவ்வளோதான்.
Okay okay, thank you thank you.
Thank you, thank you sir.